Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் 3 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதல் டிப்பு என்னென்னா, நம்ம குழந்தைங்களுக்கு மருந்து பாட்டில் எடுத்து ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பேக்கில் வச்சுட்டு ஊருக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோன்னா சில நேரம் அது ஃபுல்லாக கொட்டி மருந்துங்களும் வேஸ்ட் ஆகி திங்ஸுங்களும் வேஸ்ட் ஆயிரும்.
மருந்து பாட்டில் நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு வச்சுட்டு வந்து அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த மூடி இருக்கு அதை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வச்சுருக்கோம்.
அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி மருந்து பாட்டிலில் மேலே மூடி போடுற இடத்துல இந்த ரப்பர் பேண்டை இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடினீங்கன்னா நல்லா டைட்டாக ஃபிட் ஆகிடும்.
நல்லா டைட்டாக இருக்கும்.
மருந்து எந்த சைடு சாய்ச்சாலும் மருந்தே கொட்டாது. இதனால நமக்கு மருந்தும் வேஸ்ட் ஆகாது, நம்ம அந்த பேக்கில் வச்சுருக்க திங்ஸுங்களும் வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது டிப்புக்கு போகலாம்.
மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கிறத நல்லா வாஷ் ஊற்றி வச்சுருக்கோங்க.
மிளகாத்தூளை நம்ம அரைச்சி வச்சுருப்போம். ஒரு மாதக்கிட்ட ஆனவுடனே அதில் வண்டு வர ஆரம்பிச்சிரும், ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, தூளுப்பு எடுத்து நல்லா அதில் தூவி விட்டுருங்க.
எவ்வளோ
இந்த மாதிரி தூளுப்பை போடுறனால அதில் இருக்க ஈரத்தன்மையை அந்த உப்பு எடுத்துடும்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டோம்னா
இதனால மிளகாத்தூள் வண்டு வராது. மிளகாத்தூள் எவ்வளோ மாதம் ஆனாலும் நல்லா புதுசாக அரைச்ச மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எவ்வளோ நாள் ஆனாலும் போட்டாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக.
கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மூணாவது டிப் என்னென்னா, இந்த மழை காலத்தில் கிச்சனில் இந்த குட்டி குட்டி பூச்சிங்க வந்து நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும்.
இந்த மழை காலத்தில் குட்டி குட்டி பூச்சிங்க வந்து குட்டி பூச்சிங்க நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் இந்த பூச்சிங்க வர்றது பிடிக்காது.
நல்லா உட்காந்து அருவருப்பாக இருக்கும்.
அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஒரு லைமை பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி லைம் ஒரு ஹாஃப் எடுத்துக்கோங்க.
அதில் நம்ம கிராம்பு எடுத்து சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி
ஹாஃப் எடுத்து இந்த மாதிரி சுற்றி வச்சு எந்த இடத்துல பூச்சி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டோன்னா அந்த இருக்கிற பூச்சிங்க வரவே வராது.
ஃப்ரூட்ஸுங்க மேலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிங்க வந்து நிற்கும். அந்த ஃப்ரூட்ஸுக்கு வச்சுருக்க இடத்துல நம்ம இந்த லைம் இப்படி வச்சுட்டோன்னா பூச்சி இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். ஃப்ரூட்ஸுங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு பழங்களுக்கு நடுவில் வச்சுட்டு வச்சுருங்க.
கிச்சனில் எந்த இடத்துலலாம் இந்த மாதிரி பூச்சி இருக்கோ அங்கேயும் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த கிராம்பை நல்லா சொருகி வச்சுருங்க.
கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
பூச்சிங்க வரவே வராது.
Thank you.
கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.